மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயுத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நாஸ்ட்ரோடாமஸ் சொன்னதும் கிரக நிலைகளையும் ஒத்தி பார்த்து எதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம கணிப்பு வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து bees arise from night dark அப்படின்னு சொல்லியிருக்காரு. Bees arise from night dark. இதில் வந்து பீஸ் அப்படின்னு அவர் குறிப்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நாடுகள், உலக நாடுகள். ஆக நைட்ஸ் ஃப்ரம் டார்க் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் பின்தங்கிய நாடுகள்லாம் திரும்ப பிரச்சனையை உண்டாக்கும், பிரச்சனைக்கு வரும், சண்டைக்கு வரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பை சொல்லுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிசினோ ரத்தத்தால் நிரப்பப்படும். பிசினோன்றது சுவிஸில் இருக்கிற ஒரு இடம். அது வந்து திரிபுரா, கொடைக்கானல் மாதிரி இருக்கிற இடம். அதில் பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு சில ப்ரெடிக்டர்ஸ் சொல்கிறாங்க. அவர் ப்ரிடிக்ட் பண்ண டீகோட் பண்ணி சொல்கிறவங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதியான இடம் தான் பிசினோஸ் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அமைதியான இடமா இவ்வளோ நாள் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இனி இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த வெள்ளம் போகிற பூமியாக மாறும். ஆக அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3 leaders from east west will fail அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேற்கத்திய நாடுகள் ஒரு காலத்தில் இருந்ததுன்ற மாதிரி வந்துடும். கிழக்கு நாடுகள் எல்லாம் பெரிய லெவலில் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சைனா, பிரேசில், பிரிக்ஸ் அமைப்பு நாடுகள், ஆசியா, ரஷ்யா போன்றதெல்லாம் வந்துடுது. கொரோனா மாதிரி ஒரு வைரஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3 தீப்பொறிகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 3 தீப்பொறிகள் அப்படின்னா இயற்கை பேரழிவாக இருக்கலாம், அதில் லாவா குழம்பெல்லாம் வர்றது, எரிமலைகள் வெடிக்கிறது, தீப்பிழம்பு அந்த மாதிரிலாம் இருக்கலாம். சோசியல் டெமோக்ரஸி இல்லாமல் போகிறது, இதெல்லாம் சொல்லியிருக்காரு. 7 months great war, people will die அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிங் will not fire அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிங்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல இடத்துல இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ரஷ்யா யூரோப் போர் வந்து 7 மாதத்தில் முடிவடைஞ்சிடலாம், ரஷ்யா யூரோப் போர் முடிவடையலாம், ரஷ்யா ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி கணக்கெடுக்கிறோம். ஸோ அடுத்து வந்து காஸ்மோ எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, அதில் வந்து மெய்ஞானம், சயின்ஸு, ஃபேக்கு, இது எது சரி எது தப்புன்ற மாதிரி இல்லாமல் மக்கள் அல்லாடுவாங்க. நிறைய கருத்து கணிப்புகள் வரும். மக்களுக்கு சயின்டிஃபிக்காக இருக்கிறதே நம்புறதுக்கு உண்டான அமைப்பு இருக்காமல் போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வால் நட்சத்திரங்கள், எரிகற்கள், 3I atlas இதெல்லாம் வந்து பெரிய பேராபத்தை விளைவிக்கும் அப்படின்னு நான் கணக்கெடுக்கிறேன். அப்புறம் பாருங்கள், ஆர்ம் ஸ்கேசிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோடவே there is no money to give to the soldier அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சில்வர் கோல்டு ரேட் குறையும்னு சொல்லியிருக்காரு. லெதர், பிரேசில், மில்க்கு இதெல்லாம் வந்து அதிகமாகும் சொல்லியிருக்காரு. இது பார்த்திங்கன்னா உக்ரைனில் இருக்கிற அந்த ரஷ்யா போர் வந்து எண்டுக்கு வந்துடும், அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பஞ்சம் நிலவும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஆர்ம்ஸ் ஸ்கேர்சிட்டின்றது கண்டிப்பாக நடக்கும். இருக்கிற எல்லா ஏவுகணையும் எல்லா விஷயத்தையும் வந்து ஸ்கேர்சிட்டி கொண்டு போகிற அளவுக்கு வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படும். மூன்றாவது உலகப் போர் ஏற்படுறதுக்கு இதுவும் வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், 3 fires from the east அப்படின்னு முதல்ல சொன்னதே திரும்ப சொல்கிறாரு. அடுத்து பாருங்கள், ஷேடோ வித் வின் ஃபால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷேடோன்னு இவர் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிழல் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ பிளாக் மேஜிக் இதெல்லாம் வந்து எடுபடாது அப்படின்றது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா man of light will awaken அப்படின்னு சொல்லியிருக்கிறார். Starts guiding the stars, stars guide பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக இதில் வந்து ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் அப்படின்றது. ஸோ ஆன்மீகம் வளர்ச்சி பெரிய அளவில் இருக்கும். இந்த வருடத்தில் ஆன்மீக வளர்ச்சி பெரிய அளவில் இருக்கும். பிளாக் மேஜிக் எல்லாம் எண்டுக்கு வரும். ஸோ இந்த விஷயம்லாம் சொல்லியிருக்கார். Black gold and silver exhaust or reduce inflame அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறார். ஸோ வந்து பயன்பாட்டுக்கு இல்லாத பொருளாக சில்வரும் கோல்டும் ஆகும், அந்த அளவுக்கு விலை ஏறிட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு கடனை வாங்கி அதெல்லாம் பிரச்சனைக்கு உண்டாகி இருக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நிறைய ப்ரிடிக்ட் பண்ணதை வந்து டீகோட் பண்ணி சொல்கிறாங்க டீகோடர்ஸ். சில்வரு ப்ரைஸு அப்புறம் கோல்டு ப்ரைஸ் எல்லாம் குறையும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து குறையும்னு சொல்லலை, அவர் ஒரிஜினலாக சொன்னது எக்ஸாஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறார். அது மக்கள் பயன்பாட்டுக்கு ஏற்றதாக இருக்காது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஏதாவது உலோகத்தை தேடி போகிற மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டு வந்தது இது. அப்படின்னா வீனஸ் லாசஸ் it's power அப்படின்றார். வீனஸ் லாசஸ் it's power அப்படின்ற இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, வீனஸ் அப்படின்னா ப்ரிடிக்ஷன் எடுக்கிறப்ப வெஹிக்கல் ப்ரைஸ் வந்து கம்மியாகும், போக்குவரத்து கம்மியாகும் அப்படின்ற மாதிரியானது கொடுக்கப்படுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏவுகணைகள், விமானங்கள், ரயில்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அழிஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வீனஸ் அப்படின்னா இந்த மாதிரியான வண்டி வாகனங்கள்லாம் சொல்லுது. அப்புறம் ஆபரணங்கள் ப்ரைஸ் எல்லாம் லாஸ் ஆகும், வீனஸ் லாசஸ் அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், விளைச்சல் இதெல்லாம் வந்து சுக்கிரனை சொல்லலாம். ஆக விவசாயம் விளைச்சல்லாம் இதாகும். கசப்பான விவசாய பொருட்கள்லாம் வந்து இருக்கும். மழை பொழிவு இருக்கும். சுக்கிரன்னா மழை கிரகம்ன்றது தெரியும். மழை பொழிவு, அமிலமழை போன்ற மலைகள்லாம் அந்தந்த இடத்துல வந்து இருந்து பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படின்ற மாதிரி நம்ம கணக்கெடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டைவர்ஸ் கேஸ் எல்லாம் அதிகமாகும், டைவர்ஸ் கேஸ் அதிகமாகும் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் மார்க்கெட் டிமாண்ட்ஸ் அதிகமாகும், பட் ப்ரொடக்ஷன் கம்மியாகும்.
GDP, எல்லா இடத்துடைய ஜிடிபியும் கண்டிப்பாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன் அது அப்படின்றது. ஸோ மார்க்கெட் இன்ஈக்குலிபிரியத்தில் வந்து நிற்கும். இந்த வருட கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில் வந்து ஒரு ஈக்குவாலிட்டி வந்து ஃபார்ம் பண்ணிக்கினே போவாங்க. ஈக்குலிபிரியமாக இருக்கிறது அது இருக்காது, பெரிய அளவிலான லாஸ் இருக்கும். நிஃப்டி, இந்த சுக்கிரன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அப்படின்றப்ப காளைன்னா நிஃப்டியோடைய சிம்பிள். ஸோ நிஃப்டி வந்து லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எடுத்திருக்காங்க. மேபி அது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, லேண்ட் ஆஃப் எலிஃபேண்ட் சேஃபஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேண்ட் ஆஃப் எலிஃபேண்ட் சேஃபஸ்ட் அப்படின்னா ஆப்பிரிக்கா தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். இது எலிஃபேண்ட் அப்படின்னா, எலிஃபேண்ட்னா கேரளா, இதெல்லாம் வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நான் சொல்கிறது மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆப்பிரிக்காவில் வந்து ஏதாவது ஒரு கட்டமைப்புகள் இருக்கும், அது வந்து நல்லா சேஃபஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து நம்ம ஊரில் கேரளா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது. அப்புறம் பார்த்திங்கன்னா எலிஃபெண்ட் அப்படின்றப்ப எலிஃபெண்ட் இருக்கிறதுக்கு உண்டான சரணாலயங்கள், விலங்குகள் சரணாலயங்கள்லாம் வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கணிப்பை நான் வந்து எடுக்கிறேன் இந்த இடத்துல. அப்புறம் வந்து வெஸ்ட் லாஸ் it's light, மேற்கத்திய நாடுகளுடைய பிரகாசம் கம்மியாகும் அப்படின்றார். இன் சைலன்ஸ், ஆனதே தெரியாமல் கம்மியாகிட்டே இருக்கும், அதுக்கு உண்டான விதைகள் இந்த வருடத்தில் போடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேற்கத்திய நாடுகள், அப்புறம் அமெரிக்கா, யூரோப்பு சோசியல் டிஸ்கஸ் ஸ்டேட்டஸ்லாம் இழக்கும் அப்படின்ற மாதிரியானது இருக்குது. அப்புறம் பிரேசில் அந்த மாதிரி இடத்துல லாவா குழம்புகள் வெளிவரும், எரிமலைகள் வெடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பிரேசிலுக்கு ஆபத்து இருக்குன்னு அவரே சொல்லியிருக்கார், ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் சேஞ்ச் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து போனவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கியம் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா செத்து போனவங்க வந்துருவாங்களா? அந்த இயற்கைக்கு மாறான ஒரு விஷயம் நடக்க வாய்ப்புகள் கிடையாது. இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். மெய்ஞானத்தின்படி ஒருத்தன் பிறந்தான் அப்படின்னா இறப்புன்றது இருக்குது. திரும்ப அவர் அவேக்கன் ஆகி வந்தார், he is alive அப்படின்னு சொல்ல முடியாது. There is no way at all. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போனவங்க வருவாங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து ஏலியன் வந்து இருந்துச்சு, பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு, அது வந்து திரும்ப போயிடுச்சு எங்கேயோ, திரும்ப வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க, பாபா வாங்காவும் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. இது என்னென்னா போனவங்க வருவாங்க அப்படின்னா ஆன்மீகம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சனாதன தர்மம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்படைஞ்சிட்ருக்கு. ஆனால் சனாதன தர்மத்தை மக்கள் ஃபாலோ பண்ணலாம். சனாதன தர்மம் இந்துக்களுக்கு மட்டுமான தர்மம் கிடையாது. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக யோகா சொன்னாங்கன்னா அந்த யோகா எல்லா இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ரிலீஜன், கேஸ்ட்டு எல்லாமே ஃபாலோ பண்ணுறது. அது மாதிரி சனாதன தர்மம் அப்படின்றது நாமும் நம்முடைய என்விரான்மெண்ட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு சில சட்டத்திட்டங்கள். அது வந்து அந்த அளவுக்கு சட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு அறிவுரைகள். அதை வந்து சனாதன தர்மம்னு ரெக்டிஃபை பண்ணி சொல்கிறோம். ஹிந்து சனாதன தர்மம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொண்டு போக தேவையில்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் சித்தர்கள்லேருந்து ஆன்மீகம் வளரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆன்மீகம் வளரும்னோடனே நம்மால் என்ன பண்ணுவான், ஆன்மீகம்னா இஸ்லாம் கிடையாது, ஆன்மீகம்னா இது கிறிஸ்டின் ஜெயின்ஸ் கிடையாது அப்படின்பா. அதெல்லாம் கிடையாதுங்க. ஆன்மீகம் அப்படின்னா ஆன்மாவை நெறிப்படுத்தும் ஒரு வழிமுறை. இதை புரிஞ்சுக்கணும். இந்த ஆன்மாவை நெறிப்படுத்தும் ஒரு வழிமுறை வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஸ்டேட்டு, ஒரு சில ராமானுஜர் மாதிரி ஆளுங்க, ராகவேந்திரர், நபிகள் நாயகம் மாதிரி ஆளுங்க, இயேசு மாதிரி ஆளுங்க, கர்த்தர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து அவங்களுடைய வெளிப்பாட்டை வந்து வெளிப்படுத்தினாங்க. அதை வந்து பிடிச்சிக்கிட்டு நாம் தான் கெத்து கெத்துன்னு சொல்லி, அதாவது சித்தர்கள் 5000 வருடம் முன்னாடி இருந்தாங்க. 5000 வருடம் முன்னாடி ரோமானியர்கள் இருந்ததுக்கான குறிப்பு இருக்குது, இந்துக்கள் இருந்ததான குறிப்பு இருக்குது. இந்துக்களை தாண்டின விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் மக்கள் இருந்திருக்காங்க, சிந்து சமவெளி நாகரிகம்லாம் குறிப்பு இருக்குது. அப்போ அதெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளஸ்ட் விஷயம். ஆன்மீகம் வளரும்னா எல்லா ஆன்மீகமும் வளரும். ஆன்மீகம்ன்றது not only for symbol of Hindu or any other things. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஆன்மீகம் அப்படின்னா நீங்கள் இப்படி இருங்க அப்படிங்கிற இந்த அறிவுரைகள் கண்டிப்பாக மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இறந்து போனவங்க எல்லாம் வந்துருவாங்க, இந்த மாதிரிலாம் யூடியூப்பில் நிறைய வீடியோ சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இறந்து போனவங்களாம் வரமாட்டாங்க ராசா, இறந்து போன வர்றது வாய்ப்பு கூறுவலே கிடையாது. அப்புறம் வந்து ஏஐ, இந்த ஏஐ பற்றியும் நாஸ்ட்ராடாமஸ் சொல்லியிருக்காரு. நைட்டில் வந்து ப்ராப்ளம் வரும்னு சொல்லியிருக்காரு. அவர் அதான் சொன்னார், ஒயர்ஸ் பிரச்சனை இருக்குது, நைட் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒயரில் பிரச்சனை இருக்குது, நைட்டு ப்ராப்ளம் வரும்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய கணிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்ஸில் ப்ராப்ளம் ஆகி ஷார்ட் ஆகி ஒரு 2-3 நாள் வந்து மக்கள் வந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்றைக்கி இருக்கிற கேஜெட்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ண முடியாத நிலைமைகள்லாம் வரும். உங்களுக்கு எனக்கு வந்தால் பரவாயில்ல, உலகத்துக்கே ஒரு குறிப்பிட்ட பெரிய மாஸ் ஆஃப் பீப்புளுக்கு அது வரும் அப்படின்ற மாதிரி கணக்கெடுக்கணும். அதை விட்டுட்டு அது போயிடும் அது வந்துடும் பெரிய லெவலில் யோசிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, பெரிய லெவலில் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூரியனே வந்து பிளாக் ஸ்மாகில் மறையும்னு சொல்லியிருக்கார். சூரியன் அப்படின்றது ஒரு சிம்பல். சூரியன் பிளாக் அந்த இது வந்து மறையும் அப்படின்னா சூரியனை ஸ்டார் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் இந்த சயின்ஸ் படி பார்த்தா அது ஒரு ஸ்டார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக ஸ்டார் அமைப்பை கொண்ட நாடுகள் எல்லாம் பின்தங்கும் அப்படின்றது இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும். புகை மூழும் அப்படின்னு என்ன, ரெண்டாவது உலகப் போரில் வந்து விட்டா போதும்னு ஓடினவெல்லாம் திரும்ப வந்து அப்படியே ஒரு பெரிய பிரச்சனையாக்கி இந்த ஸ்டார் சிம்பிள் வச்சிருக்கிற நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிலீட் ஆகிட்டே இருக்கும் உலகத்துலேருந்து.
இல்லையா? அவங்கெல்லாம் வந்து ஃபெயில் ஆகிட்டே இருப்பாங்க. இப்போ பாருங்கள், வெனிசுலா ஸ்டார் போட்டிருந்தாங்களா, அதனால் அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துச்சு. அதுவும் இன்னொரு ஸ்டார் போட்ட யூஎஸ்ஏனால தான் பிரச்சனை வந்துச்சு. ஈரான்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஈரான் தான் ஜெயிக்கும், இது ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. கொஞ்ச நாளைக்கு ஈரான் ஜெயிச்சுக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து ஈரானை விட்டுட்டு வேறவங்களை பார்க்குறேன் நானுன்ட்டு இவர் இங்கேருந்து அந்த பக்கம் போய் அவனை அடிக்கிறேன்னு எங்கே போனாலும் ஸ்டார் இருக்கிற இடத்துல அமெரிக்கா தொட்டால் அமெரிக்கா கெட்டது. இதை வந்து ஞாபகம் வச்சுங்க. ஸ்டார் அப்படின்னா சைனாவில் ஸ்டார் இருக்குதுங்க, கூபாவில் ஸ்டார் இருக்குது, கியூபாவில் ஸ்டார் இருக்குது. அந்த மாதிரி ஸ்டார் இருக்கிறதெல்லாம் தொட்டால் நீ கெட்ட அப்படின்றது. இதுதான் வந்து அவர் நாஸ்ட்ரடாமஸ் என்ன சொல்லியிருக்காரு, சூரியன் மறையும் இருளில் மறையும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கரும் புகையால் சூழ்ந்த இருளில் மறையும்னு. இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உதயசூரியன் டிஎம்கே அப்படின்றத பார்க்குறோம். ஆக டிஎம்கே அப்படின்ற மாதிரி அதை எடுத்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தோம், தமிழகத்துக்கு பார்த்தோம்னா தமிழகத்தில் அடுத்த ஆட்சி மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பஞ்சாங்கத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, எதிர்கட்சிகளுக்கு நிறைய ப்ளஸ் இருக்குது அப்படின்னு 2025-26 பஞ்சாங்கத்தில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ நாஸ்ட்ரடாமஸ் சொன்னதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது when compare to Baba Vanga. So Baba Vanga சொன்னதை விட இவங்க சொன்னது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பாபா வாங்காவும் ஏஐனால பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. இவங்க சம்வாட் அது கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஐ அப்படியே வந்து நம்மளை வந்து ஒரே நாளில் இல்லை ஒரே வருஷத்துக்குள்ளே கட்டுப்பாட்டில் கொண்டாந்துருன்றது கிடையாது. எதையுமே நான் சொன்னால் கேட்க மாட்டேன், எதிரில் இருக்கிற அப்பா அம்மா சொன்னாங்கன்னா அண்ணன் தம்பி சொன்னால் கேட்க மாட்டேன், ஏஐ சொன்னால் கேட்பேன்ற அளவுக்கு புத்தியை மலங்கடிக்கும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இந்த பதிவில் நாஸ்ட்ரடாமஸ் என்ன சொன்னார் அப்படின்றத பார்த்தோம். இதில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் நல்லதெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பார்த்தோம். இப்போ பாருங்கள், ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட காலிலேயே இந்த வருஷத்தை துவங்கியிருக்கார். சரிங்களா? ராகு காலிலேயே துவங்கியிருக்கார். அதனால் வந்து ரொம்ப நல்லது. அவர் வந்து ராகுக்கு அடுத்து செவ்வாய் காலில் போவார், அப்புறம் சந்திரன் காலில் போவார். இதெல்லாம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து பாபா இதை நாஸ்ட்ரடாமஸ் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறை சூரியன், அந்த சாரி பிறை சந்திரன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். பிறை சந்திரன் அப்படின்னா நமக்கு வர்ற ஒரு சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாம். ஸோ இஸ்லாமியர்கள் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வலுவேற்றுற அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் வளரும். அவர் சொன்னதுபடி நிறைய இதெல்லாம் இருக்குது. ஸோ பிளானட்டரி பொசிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு காலில் இருக்கார், அப்புறம் செவ்வாய் காலில் போக போகிறாரு, அப்புறம் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கால் சூரியன் கால் இப்படி போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஜெயிக்கிற வரைக்கும் விடாது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து பொறுத்திருந்தமான இதெல்லாம் வந்து ரஷ்யா ஜெயிக்குமானா இது இந்த வருஷமே ஜெயிக்காது. Maybe next year or next to the upcoming year அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இந்த இது தொடங்குறப்ப சூரியன் காலில் பாருங்கள், இத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள். சூரியனே சூரியன் காலில் இருக்கார், அப்புறம் செவ்வாய் சூரியன் காலில் இருக்கார், புதன் சூரியன் காலில் இருக்கார், அப்புறம் சுக்கிரனும் சூரியன் காலில் இருக்கார். இத்தனை பேர் சூரியன் காலில் இருக்கார். சூரியன்னா வளர்ச்சி. அப்போ சூரியன் வளர்ச்சிங்கிறப்ப சுக்கிரன்னா வெள்ளி, வெள்ளி எவ்வளோ வளர்ச்சி விட்டு விட்டார், அது ஒரு பக்கம். அப்புறம் வந்து சூரியன் குரு காலில் இருக்கார். குரு அப்படின்றது இந்த ஆன்மீகம், ஆன்மீக வளர்ச்சி இந்த வருடத்தில் கண்டிப்பாக உண்டு. நாஸ்ட்ரடாமஸ் சொன்னது கரெக்டு. ஆக சூரியன் புதனுடைய கால் வந்து இது பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கார். அப்போ புதன்னா வித்யாகாரகன், புத்திகாரகன். அப்போ ஏஐ விட பெரிய அளவிலான ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டை வந்து நம்ம மக்கள் வந்து கொண்டு வருவாங்க அப்படின்றது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய காலில் உட்காந்துருக்காரு. இது வந்து ஒரு மார்க்கபுளான ஒரு விஷயம். சரிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் காலில் உட்காந்துருக்காரு. சரிங்களா? கேதுன்னா ஞானம். ஆக இதுபடி பார்த்தா கொஞ்ச நாள் கழித்து கேது வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் வரும் பொழுது இது நம்மளுடைய குருவோடு சேரும் பொழுது சில சலனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சுக்கிரன் அப்படின்ற எல்லாத்துலேயும். ஆக அதெல்லாம் வந்து வீனஸ் அப்படின்றத வச்சு நம்ம நாஸ்ட்ரடாமஸ் சொன்னது கரெக்டாக தான் இருக்குது. வீனஸ் லாஸ் it's power அப்படின்றது வீனஸ் கேது கால் கொடுத்துருக்காரு. வீனஸே பார்த்தீங்கன்னா சூரியனில் காலில் இருக்கார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. குரு பகவான் வந்து உச்சமடையும் பொழுது நல்ல பலன்களை கொடுப்பார். கேதுவோடு சேரும் பொழுது நிறைய வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே திண்டாட்டங்களை கொடுப்பார். பசி, பஞ்சை, பட்னி இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆக நாஸ்ட்ரடாமஸ் சொன்னது பாபா வாங்கா சொன்னதை விட அதிகமான வெயிட்டேஜ் நான் கொடுக்குறேன் அப்படின்றத சொல்கிறோம். ஆக அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹியூமனிட்டி ஃபால் ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்க. இயற்கை சீற்றங்கள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரெண்டு பக்கமும் கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேருமே சில்வர், கோல்டு, இந்த மார்க்கெட்டு, இன்ஃபினபிலிட்டி இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் அதெல்லாம் வந்து நடக்குமான்றது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகே, நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை மிக கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளை மிக கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கேதுவோடு குரு சேரும் காலம். கேதுன்னா ஞானக்காரகன், பிரச்சனையை கொடுத்து பிரித்து குழந்தைங்களை பிரிக்கிறது. எந்தெந்த குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்காங்களோ எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கிறது நல்லது. இந்த ஒரு வருடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம், அடுத்த வருடம், ரெண்டு வருடமும் நம்ம வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களெல்லாம் முடிஞ்சால் இருக்க சொல்லுங்கள். முடியலைன்னா திரும்ப வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இந்தியாவுக்குள்ளேயோ இருக்கிறது கொஞ்சம் பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். அமெரிக்கா, யூஎஸ், கனடா, வெனிசுலா இந்த மாதிரியான இடத்துல, இல்லை ஈரான் இந்த மாதிரியான இடத்துல நம்ம மக்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த மக்களை வந்து இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போகிறது அப்படின்றது நல்லதாக இருக்கும். ஏசியா கண்டத்துக்குள்ளேயே இருக்கிறது ரொம்ப சேஃபஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய கணிப்பு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரிய பகவான் வந்து ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குருவோடு சேர போகிறாரு. ஸோ குருவோடு சேரும்பாலும் கேது, சூரியன், குரு மூணு பேரும் சேர்றாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவிலான மாற்றங்கள் நிகழும். ஸோ இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலையற்ற கவர்மெண்ட்ஸ் இருக்கும். அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் ஜோதிடர்கள்லாம் சொல்கிறது என்னென்னா கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு சிலர் சொற்பமான ஆட்கள் என்ன சொன்னாங்கன்னா ரீ எலெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆக மொத்தத்தில் மக்களுடைய பணத்தை விரயம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்றத சொல்ல வர்றோம். என்ன அது மக்களுடைய பணம் விரயமாகும்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, சூரியன் அப்படின்ற இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கேது மற்றும் குருவோடு சேரும் காலம் இது கண்டிப்பாக நடக்கும். அப்படி இல்லைன்னா வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு பாலத்தை கட்டினோம், பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படிலாம் கேட்டோம். அது மாதிரி மக்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் நிறைய லாஸை கொடுக்கும். ஆகவே இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து இதில் பார்த்துருக்கோம். நாஸ்ட்ராடாமஸ் சொன்னதும் இதுவும் எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக வந்து பார்த்திங்கன்னா அடுத்து என்ன பண்ணலான்றதை அட்லீஸ்ட் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து டைரெக்டாக ஃபோன் பண்ணி சொல்ல வேணாம். நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா டைரெக்டாக ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க ஒரு சிலர். மேபி கமெண்ட்ஸில் சொன்னீங்கனாலும் நல்லாயிருக்கும். Whatever it maybe negative கமெண்ட்ஸாக இருந்தாலும் அதை மாற்றிக்கிறதுக்கு உண்டானது நம்ம பார்ப்போம். அதே மாதிரி பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக இருந்தால் என்னோடய அப்ரிசியேஷனாக நான் நினச்சிக்கிறேன். ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நல்லா வந்து நாஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷன்ஸு அதெல்லாம் பார்த்தோம். ஆக உங்களிடமிருந்து இந்த நேரத்தில் விடைபெறுவது உங்கள் பாலஜோதிடர் மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா. நன்றி, வணக்கம்.